இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப நம்ம பார்க்க போறேன் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு பலன்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையாக தெளிவாக விளக்கமாக பார்க்க போறங்க பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து எதிர்கொண்ட சிரமங்கள் எல்லாம் இப்ப குறைய போற காலம் ரிஷபத்திற்கு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டீங்க பத்து ஆண்டு படாத பாடு பத்து ஆண்டுக்கு மேலதான் இருக்கணும் இருக்கவே இருக்காது அந்த அளவிற்கு நீங்க கஷ்டத்தை அனுபவிச்ச உங்களுக்கு இது தீபாவளியில் இருந்து உங்களது வாழ்க்கை சிறப்பாகவும் தெளிவாகவும் அமையக்கூடியதா இருக்குதுங்க அந்த காலகட்டம் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் அதே அளவிற்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குதுங்க மாற்றம் ஏற்படுது வேலையில வந்து இது நான் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும் இடம் மாற்றம் அதான் டிரான்ஸ்பர் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிப்பா இருக்குதுங்க வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கு அதே போல சம்பள உயர்வு ஏற்படக்கூடியதா இருக்கு நினைத்த இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய தருணங்கள் நீங்க ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க எனக்கு எங்கேயாவது இருந்து ஒரு சின்ன உதவி கிடைத்தால் நான் அதுல இருந்து கொஞ்சம் மாறிடலான்னு நினைப்பீங்க அதற்கான மாற்றம் இல்லாமயே நீங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா அப்படிப்பட்ட உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது ரிஷபத்தை பொறுத்த வரையிலும் இப்ப வந்து நீங்க தங்கம் எல்லாம் வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஏங்க தங்கம் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு இப்ப போய் சொல்றீங்களேன்னா இந்த காலகட்டம் ஒரு லட்சம் இல்லைங்க தங்கம் பத்து லட்சம் வந்தாலும் நீங்க வாங்கணும் உங்க தலையில விதி இருந்தா அதை நீங்க வாங்கிதான் திருவிங்க ஐம்பதாயிரம் விற்கக்குள்ள எல்லாம் அது வாங்குறதுக்கான முடியாத சூழ்நிலை ஏற்படலாம் ஆனா பத்து லட்சம் வந்தாலும் அதை வாங்கறதுக்கான அமைப்பை இறைவன் கொடுப்பாரு அது போல இப்ப ஒரு லட்சம் வந்தாலும் உங்களால வாங்க முடியும் அதெல்லாம் இவங்களால முடியாதுன்றத இறைவன் சொல்லணும் முடியும்ன்றதை மட்டும்தான் நீங்க சொல்லணும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருளாதார மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது வேலையிலும் வியாபாரத்திலும் வளர்ச்சி ஏற்படக்கூடியதா இருக்குதுங்க உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு உத்தியோகமா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு உரிய மாற்றம் இருக்கு தான் அது தான் இந்த வேலையை செஞ்சது யாருமே தான் செஞ்சிருப்பாங்கன்ற மாதிரியான எல்லா விதத்திலும் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதா இருக்கு பணம் சம்பாதிக்கணும்ன்ற எண்ணங்கள் இப்பொழுதுதான் உங்களுக்கு அதிகமா ஏற்படக்கூடிய தருணமாவும் இருக்கு நாள் வரைக்கும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்து தான தர்மம் எல்லாம் பண்ணியிருப்பீங்க பணத்து வேல பெரிய ஈடுபாடு இல்லாம இருந்திருக்கலாம் இப்ப எண்ணம் வரும் நம்மளும் கொஞ்சம் சம்பாதிச்சு வைக்கணும் நமக்காக சேர்த்து வைக்கணும்ன்ற எண்ணங்கள் வரக்கூடிய தருணமாக இப்ப இருக்குது சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு தொழில உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுது தொழிலை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்கன்னா எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு நினைத்த காரியங்கள் எல்லாம் தெளிவாக நடைபெறக்கூடிய தருணம் அதே போல பாத்தீங்கன்னா தீபாவளியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்வாதாரம் பல மடங்கு மாறும் உடல் ரீதியான பிரச்சனைகள்னா கூட மாறக்கூடிய தருணம் இதுதான் அப்படிப்பட்ட ரிஷபத்திற்கு இப்ப பாத்தீங்கன்னா கிரகங்கள் எப்படி பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க சுப பலனா இருக்குதுங்க உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகள் சுப பலன்களை தரக்கூடியதாக இருக்குது பொருள் பணம் பொருள் எல்லாம் வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடிய தருணமும் இதுதான் குடும்பத்துல இது நாள் வரையில இருந்து வந்த சண்டை சச்சரவு மனக்கசப்பு எல்லாம் தீர்ந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஏற்படும் மன நிறைவு கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் பல விஷயங்களை மறக்கவே செஞ்சிருவீங்க போ நம்ம வீட்டுல தானே நம்ம வீட்டு ஆளுங்க தானே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டு எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய தருணங்கள் ஏற்படுதுங்க அதே போல குரு பகவான் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது வளர்ச்சியை கொடுக்குறாரு ஆன்மீக வளர்ச்சி அதிகமா ஏற்படுது அதே உழைக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய தருணம் நிறைய உழைப்பை நீங்கள் இப்ப ஊக்குவிக்கிறீங்க நீங்களே உங்களை என்கரேஜ் பண்ணிக்கிறீங்க அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படி போகணும் இப்படி போகணும் இதை பண்ணா நல்லா பலன் கிடைக்குங்கிறத சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக இருக்குது குடும்பத்திலையும் இப்ப வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க குடும்பத்தாருடன் உட்கார்ந்து பேசுறது கொஞ்சம் நிறை நினைவாக பழைய நினைவுகள் எல்லாம் பேசுறது அதை மாதிரி எல்லாம் இப்ப வந்து குரு பகவான் கொடுப்பது உங்களுக்கு ஒரு சாத்தியமான அமைப்பு தாங்க அதே போல சூரியனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க தனித்துவமாக செயல்படக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்கிறார் எதை நினைத்தாலும் உங்களுக்கு சரியான அடிப்படை வசதிகளாக மாத்திக்கொள்வீங்க உங்களுக்கு உங்களுக்குரியதாக அந்த இடத்தையே அட்மாஸ்பியரே அப்படியே உங்க சூழ்நிலைக்கு மாத்திக்கொள்ளக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்கிறார் இப்ப தன்னம்பிக்கையும் பொறுப்பும் உங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய நேரமாகவும் சூரியன் கொடுப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க சூரிய பகவானை பொறுத்த பொறுத்தவரையிலும் உங்களை பொறுப்பானவர்களாக மாத்துறாங்க விஷபத்தை பொறுத்தவரை இப்பதான் நீங்க ரொம்ப எல்லாரும் முன்னாடியுமே தெரிவிங்க பளிச்சுன்னு இருப்பீங்க ரொம்ப பொறுப்பா இருப்பீங்க உங்களை பார்க்கும் பொழுதே ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியக்கூடிய அமைப்பெல்லாம் எல்லாம் இப்ப இருக்குதுங்க உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணம் இதுதான் எப்படியோ ஒரு விஷயமா வருவாங்க பேசுவாங்க உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க இப்பயும் கவனமா இருக்கணும் உறவுகளிடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் பொருளாதார விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் குடுக்கல் வாங்குறீங்க உறவுகள் கிட்ட குடுக்கல் வாங்குறீங்கன்னா ரொம்ப தெளிவா இருங்க அதுவே உங்களுக்கு சில நேரங்களில் தவறான முடிவுகளுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் மனக்கசப்பு ஆயிடும் வாங்கும் பொழுது அவங்களுக்கும் தெரியாது குடுக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியாது ஆனா நீங்க குடுத்துட்டு கேட்கும் பொழுது அந்த இடத்தில் பெரிய கசப்பு உண்டாகும் அவங்க கிட்ட இருந்தா கூட நீங்க கேட்கும் பொழுது அவங்க வந்து அது ஒரு தான் இருப்பாங்க அதனால பாத்துக்கோங்க நேரமாகப்பட்டது அப்படி இருக்கு அதனால கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது இந்த ஆகப்பட்டது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீதும் அறிவு மீதும் இப்போ உங்களுக்கு அதீத எண்ணங்கள் இருக்கும் நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க அறிவாளியா யோசிப்பீங்க நிறைய வந்து உங்களுடைய தெளிவு உங்களை விளக்கமாக கொண்டு போகக்கூடிய அமைதி ஏற்படுது அதே போல உடல் ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் எல்லாம் நீங்கள் உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ரீதியான வழிகள் ஏதாவது இருந்தது கூட சரியாகும் மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய தாங்க குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு குடும்பத்தில இருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலே அடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம் தான் நினைச்சுக்கணும் அவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருந்தாலே எல்லா இடத்துலயும் வெற்றி தாங்க ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்களுக்குள் ஏற்படக்கூடியதா இருக்கும் வாழ்க்கையிலும் பெரிய மாற்றங்கள் இருக்கும் அதனாலதான் எந்த பிரச்சனை வந்தாலும் குடும்பத்து சப்போர்ட் வேணும்னு சொல்றதுக்கு காரணம் தான் இப்ப அந்த மாதிரியான அமைப்பு ரிஷபத்திக்கு இருப்பது ஒரு நல்ல மாற்றம் தாங்க ரிஷபத்திற்கு சுக்கிர நாள் பல மடங்கு லாபம் ஏற்படுதுங்க பண வரவு இருக்கு திருமண யோகம் உண்டாகுது கல்யாணம் எல்லாம் பாத்தீங்கன்னா காதல் திருமணம்லாம் நல்லபடியா கை கூடக்கூடிய தருணமா இருக்கும் முறையாக பேசி நல்லபடியா அமையக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு தப்பா எதுவும் போகாதுங்க அதனால இப்ப நீங்க சரியாக பேசக்கூடிய தருணத்தை ஏற்படுத்திக்கணும் சிறந்த பலன்கள் வழங்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுப்பது உங்களுக்கு ஒரு மாற்றம் தாங்க குரு சனி எல்லா எப்படி ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறாங்களோ அதை காட்டிலும் உங்களுக்கு சுக்கிரன் பலம் பொருந்தியவராக இருக்கார் எல்லா விதத்திலும் பொருளாதாரம் பாத்தீங்கன்னா உச்சம் பெறக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்கிறார் இதுதாங்க இது நாள் வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருந்த தருணம் இதுதான் இப்ப வந்து நமக்கு ஒரு அமைப்பு ஏற்படணும்னா எல்லாரோட சப்போர்ட் வேணும் அது மாதிரி கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது இப்ப நினைத்த காரியங்கள் நடக்கும் திருமணம் முன்னேற்றம் ஏற்படுது தொழிலின் வளர்ச்சி இருக்குது குழந்தை பாக்கியம் ஏற்படுது திடீர் பயணங்கள் பாக்கியம் இருக்குது வழியாக நிறைய உங்களுக்கு ஆன்மீக வழிபாடுகள்லாம் நிறைய பண்ணக்கூடிய தருணமா இருக்குது இதற்காக காலங்காலமாக காத்துக் கொண்டிருந்த ரிஷபத்திற்கு அந்த அமைப்பானது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும் சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய காலம் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலம் சுப நிகழ்ச்சிகளுக்கு அதிகமாக செல்லக்கூடிய காலம் இந்த தருணம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது இப்பதான் புதுசா பிறந்த மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும் பழைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்க கூடிய அமைப்பு தாங்க உங்களை வந்து நீங்க நினைச்சு பார்த்த ஒரு அமைப்பு இப்ப ஏற்படுது சந்தோஷம் நிறைவு எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது புதன் பகவானை பொறுத்த வரையிலும் படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்ல கல்வித்திறனோடு இருக்கக்கூடிய தருணமா இருக்கு ரிஷபத்திற்கு தொழில்நுட்பம்லாம் சரியா அமைச்சுக்குவீங்க தொழில்நுட்ப கல்வியெல்லாம் இப்ப நிறைய போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் அதிகரிக்கும் நோய் வந்து இப்ப கொஞ்சம் குறையக்கூடியதா இருக்குது உடல் நலம் பலம் பெறக்கூடிய தருணமா இருக்குதுங்க பாதுகாப்பு எல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் சிக்கல்கள் இதன் பழைய சிக்கல்கள் எல்லாம் பல மடங்க குறையக்கூடிய தருணமாக இருக்குங்க கடைசியில எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் கொடுக்குது பாருங்க இப்ப எல்லா விதத்திலும் உங்களுக்கு பயன் பெறக்கூடிய பல பலனாதான் இருக்கு தொழில வளர்ச்சி இருக்கு தொழில்ல முன்னேற்றம் இருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணம் இருக்கு பண வரவு இருக்குது கடன் எல்லாம் படிப்படியா தீந்துரும் அப்ப உடல் ஆரோக்கியமும் ஏற்படுது புதிய ஒப்பந்தங்கள் புதிய தொழில் முயற்சிகள்லாம் செய்யக்கூடிய தருணமும் இதுவா இருக்குது அப்ப ரிஷபத்தை பொறுத்தவரையெல்லாம் நல்ல ஒரு அமைப்பா தாங்க இருக்குது ஒண்ணு இல்லைங்க விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமா இருக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்தால் அனைத்தும் நல்லதாவே நடத்துங்க கிடைக்கணும்னா நீங்க தினம்தோறும் வழிபாடு பண்ணுங்க விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க செதற்கா விடுங்க இல்ல புதன்கிழமை தோறும் விடலாம் அப்படியே இல்லையா பதினோரு தேங்காய் அந்த தேங்காய் பதினோரு தேங்காய் நல்ல முக் முக்கண தேங்காயா வாங்கி போயிட்டு மாலை கட்டி போடுங்க உங்க கையாலேயே மாலை கட்டி போடுங்க எல்லாமே வெற்றியாக அமையுங்க எந்த விதத்திலும் குறைகள் இல்லாமல் அத்தனையும் நன்மையாக நடக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கணபதி கொடுத்துருவாரு விநாயகர் கொடுத்துருவாரு அடுத்ததாக பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி கொடுக்கிறாருங்க தொழில நல்ல வளமான அமைப்பை ஏற்படுத்துறாரு பண வரவு ஏற்படுத்துறாரு சந்தோஷமான நிலை ஒரு சந்தோஷத்தை மனதார அனுபவிக்க கூடிய நிலையை அவர் கொடுக்கிறார் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய தரு தருணமா இருக்கு தொழில் முன்னேற்றம் இருக்குனாலே உங்களுக்கு லாபம் கிடைக்குது அப்ப பண வரவு ஏற்படுதுனால மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கதாங்க செய்யும் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்குது வீட்டிற்கான தேவையான வே செயற்பாடுகள்லாம் நல்லா பண்ணுவீங்க இப்ப வீட்டுக்கு என்ன பண்ணணும் குடும்பத்துக்கு என்ன பண்ணணும் யார் யாருக்கு என்ன பண்ணணும் வீட்டை எப்படி அமைச்சுக்கணும் எல்லாமே தெரியும் வீடு கட்டுறது இடம் வாங்குறது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்றது அந்த மாதிரியான அமைப்பை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறாருங்க பணம் வந்து எப்படி நீங்க எங்கேயாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தொழில் வளர்ச்சி அடைய நான் ஏதாவது பண்ணணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வட்டி குறைவா கிடைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த மாதிரியான அமைப்பு எல்லாம் இப்ப ஏற்படுங்க உங்களுக்கு கடன்கள் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கும் தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது அதாவது வேலையை பொறுத்த வரைக்கும் அமோகமா அமைதுங்க அப்ப வேலை சரியா அமையணும்னா பொருளாதாரம் இருக்கணும் அதற்கு எந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் அது எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள் தாராளமாக வெளிநாட்டு வாய்ப்பு வருதுன்னா கிளம்பிடுங்க முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்குது குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைவாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க அதிகப்படியான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக கூடிய தருணமா இருக்கு மாணவர்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பாற்றல் ஏற்படக்கூடியதா இருக்குது பரீட்சையெல்லாம் கவனமா நல்லா படிப்பீங்க நல்ல பரிச்சையும் எழுதுவீங்க இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலத்தை ராகு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒரு விசேஷமான ஒண்ணுதாங்க கேதுவை பொறுத்த வரையிலும் இருந்து ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கு தொழிலுக்காக லோன் எடுக்க போற அப்படின்னா அதெல்லாம் கிடைக்குது நாள் வரைக்கும் தொழில் போட்டியில உங்களை போட்டு படாத பாடுபடுத்தினவங்க கூட உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் தொழில இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துடும் வியாபாரம் பண்ண விடாம இல்ல தொழில் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து பொறாமையால ஏதாவது பிரச்சனை கொடுத்தவங்கன்னா இப்பொழுது கேது பகவானால் காணாமல் போகக்கூடிய தருணமாக இருக்குது கேது உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காரு எல்லா விதத்திலும் பலன் பெருகிக்கிட்டே தாங்க இருக்கு ரிஷப ராசிக்கு இந்த காலம் அற்புதமா இருக்கு நான் படாத பட்டுக்கிட்டு இருக்கங்கன்னு சொல்றவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு மாறுதல்கள் இருக்கு அதை சரியா அமைச்சுக்கணும் கஷ்டமாவே இருக்கேன் கஷ்டமாவே இருக்கேன் நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அது நல்லபடியாக மாறக்கூடிய தருணம் வந்தாலும் அது உங்களுக்கு தெரியாம போயிடும் அதனால முடிந்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்பு மிக்கதாக மாத்திக்கிறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்குது இறைவனோட அனுகிரகம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய தான் இருக்குது சிறப்பான தான் இருக்கு வாழ்வாதாரம் உங்களுக்கானதாக அமையக்கூடிய தருணத்தை இறைவன் கொடுத்துட்டு இருக்காருங்க